ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பினால் மட்டும் கேள். ஒரு வித்தியாசத்தை பார்க்கப் போகிறாய், ஒரு வித்தியாசத்தை உணரப் போகிறாய் இன்னும் சற்று நேரத்தில். அப்போது நினைச்சுக்கோ, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று. இந்த சாயியை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறைவோடு திரும்பி செல்வதே இல்லை. உறுதியான நம்பிக்கையோடு, உறுதியான திடமான நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் நான் நல்லது செய்வேன். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் செய்வேன். எந்த ரூபத்தில் வந்தாவது உங்களுக்கானதை நிச்சயமாக செய்து கொடுப்பேன். உன் அப்பா நான் இருக்கும்போது கவலைப்படாமல் இரு. உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவை இருக்கவே இருக்காது. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக இன்னும் சிறிது நேரத்தில் வந்து சேரப்போகிறது. அதற்கான பக்கபலமாக இருந்து நான் இருந்து உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, மனம் போல் வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயமாக நடக்கப் போகிறது. நம்பு. நீ இப்போது படும் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானதல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் இனி உனக்கு. ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைகள் தான் அதிகமாக இருக்கிறது. இதோடு முடிந்து விடுமா வாழ்க்கை என்ற பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். கலங்காமல் கேள். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு இன்னும் சிறிது நேரத்தில் போகப் போகிறது. அதற்கான பதில் கிடைக்கப் போகிறது. அதனால் தான் அப்படி சொன்னேன். காரணமில்லாமல் நான் சொல்லவில்லை. நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தர நான் தயாராகிவிட்டேன். என்னை நம்புகிறாய் தானே? என்னை நம்பி என்னையே கதி என்று முழுவதுமாக நம்பினால் உனக்கானதை செய்ய உடனடியாக வந்து விடுவேன். சில விஷயங்களை கவனமோடு கேட்டு உன் மனசில் பதிச்சுக்கோ. உன் வாழ்க்கை சுமையாக இருக்கக்கூடாது. அந்த சுமையை என் மீது இறக்கி வைத்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். பாரம் என்ற இடத்தில் தூரமாக விலகி நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லதை நடத்தி காண்பிப்பேன்.
அந்த வாரத்தை முழுவதுமாக என்னிடம் ஒப்படைத்து விடு. சுமை தாங்கிக் கொண்டு இருக்காதே. சுமை தாங்கிக் கொண்டிருந்தால் அடுத்த கட்டத்திற்கு செல்லவே முடியாது. மனமானது என்ன செய்யும் ஏது செய்யும் என்று உனக்கே தெரியாமல் தவறான முடிவுகளையும் எடுக்கும், தப்பானதையும் நினைத்து கொண்டிருக்கும். மனம் போன போக்கில் சென்று விடக்கூடாது. இன்னும் சிறிது நேரத்தில் பார், உன் மனசில் ஒரு தெம்பு பிறக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் உனக்காகவே விடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. யார் வாழ்க்கை விடிந்தால் என்ன, விடியாவிட்டால் என்ன, உன்னுடைய வாழ்க்கை விடியும் என்று நம்பணும். அடுத்தவர்களை எடை போட வேண்டாம். அடுத்தவர்களை பற்றி நினைக்கவே கூடாது. அடுத்தவர்களை உன் மனதில் துளி கூட ஏற்றக்கூடாது. அடுத்தவர்களுக்கு என்ன வேண்டுமானாலும் ஆகிட்டு போகட்டும், ஆனால் அவர்களை பற்றி குறை கூட நீ மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. நீ தனித்துவமாக இருக்க வேண்டும். நீ தனியாக தெரிய வேண்டும். யாருக்கு என்ன நேர்ந்தால் என்ன, நம் வழிப்பாதை, நம் தனி பாதை, நம் குடும்பத்தை நடத்தி செல்லணும். உன்னை நீ வழி நடத்தி செல்லணும். நல்லது கெட்டது பார்க்க வேண்டும். பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்க்க வேண்டும். உழைக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அப்பத்தான் பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் போராடிக்கொண்டே செல்லணும். போராட்டத்தில் கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும். அதையெல்லாம் கடந்து வரணும். தடுக்கி விழுந்து விடக்கூடாது. தடைகள் நிறைய வரும். அந்த தடைக்கல்லெல்லாம் தகர்த்து விட்டு நீ செல்லணும். உனக்கு இன்னும் எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அடுத்தவர்களை பற்றி நினைப்பே வேண்டாம். அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வது, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் ஆவான். அப்ப நீ சாயின் பிள்ளை, நீ உன் மனதில் நல்லது நினைக்கணும். அப்பத்தான் உனக்கு நல்லது நடக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் விரயமாகிக்கிட்டே இருக்கு சாயி என்று சொல்கிறாய். கவலைப்படாதே, விரயமானால் என்ன, ஒன்று போனால் இரண்டு கிடைக்கும். அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி சொல்வது, நீ சம்பாதிப்பதில் ஒரு சின்ன பகுதியை தானமிடு. அது எந்த அளவுக்கு உன்னை உயர்த்தி காமிக்கும், எந்த அளவுக்கு உனக்கு செல்வாக்கு கொடுக்கும் என்பதை நீ நடத்திப்பார். அப்போதுதான் தெரியும். நான் சொல்ல வார்த்தை இல்லை. நீ கொடுத்துப்பார், கொடுத்து உதவிப்பார். நீ ஒன்று கொடுத்தால் பத்தாக திரும்பி வரும். அது எதுவானாலும் சரி. குடும்பத்தில் அவமானம் ஏற்பட்டு விட்டதா, சண்டை சச்சரவு நடந்துகிட்டு இருக்கா, இதனால் மன நிம்மதி வராது. குடும்பம் என்றால் எல்லாம் இருக்கும். அனுசரித்து போ, விட்டு கொடுத்து போ.
செய்ய வேண்டியதை செய், செய்யக்கூடாததை செய்யாதே. எடுத்து பேசிப்பார், பொறுத்திருந்து பேசிப்பார், அதையும் மீறினால் அமைதியாக இருந்துவார். அவ்வளவுதான் வாழ்க்கை. இது தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் உன் உடல் என்னாவது, உன் மனம் என்னாவது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் நீ நினைச்ச மாதிரி இருக்காது. உண்மைதானே? நீ நினைச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் நகராது. ஆனால் நகர வைக்கணும் என்றால் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதற்கான செயலை செய்தால் நிச்சயம் நடக்கும் நீ நினைத்தது நினைத்தபடி. ஆனால் அதற்கு பொறுமை வேண்டும், நம்பிக்கையும் வேண்டும். இந்த தாரக மந்திரத்தை மறக்காமல் இருந்தால் நிச்சயம் உனக்கான வெற்றி கிடைத்துவிடும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மனதளவில் கூட நீ யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர்கள் உடலால் கஷ்டப்படுத்துவார்கள், பணத்தால் கஷ்டப்படுவார்கள், நிறைய விஷயத்தில் கஷ்டப்படுத்துவார்கள். ஆனால் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாதே. வசதியும் வாய்ப்பும் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. நீ படிப்படியாக முன்னேறணும்னா இல்லாதவர்களுக்கு கொடுக்கிற மனசை வளர்த்துக்கோ. இறைக்க இறைக்க சுரக்கிற கிணத்தில் தான் கொடுக்க கொடுக்க உன் செல்வம் பெருகும். நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனக்குத்தான் காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கேள். இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். பொறுத்திருந்து பார். நடந்ததும் தான் நம்புவாயா? ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.